தளபதியோட கட்சிக்கு இந்த ஒரு சின்னம் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இப்போ ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா வெளியில வந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். இந்த மாசம் ஒன்னாம் தேதி தன்னோட கட்சி பேரை அபிஷியலா thalapathy பாத்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாரு. சோ அந்த வாரம் முழுக்க தளபதியோட கட்சியை பத்தி தான் தமிழ்நாடு முழுக்க ஒரு பிரேக்கிங் நியூஸா போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தளபதியோட சைட்ல இருந்து கட்சியை பத்தி எந்த ஒரு பெரிய அப்டேட்டும் பாத்தீங்கன்னா வெளியில வரல. ஆனா thalapathy பாத்தீங்கன்னா கட்சியை பத்தி தான் இருபத்தி நாலு மணி நேரமும் யோசிச்சுட்டு இருக்காராம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னா கோட் படத்தோட படப்பிடிப்புக்கு ஒரு நாள் லீவை போட்டுட்டு கட்சி நிர்வாகிகளை வர சொல்லி ஆலோசனை கூட்டம் நடத்திருக்காரு. இது வரைக்கும் thalapathy ஏழு மணிக்கு ஷூட்டிங் அப்படின்னா ஆறு முப்பதுக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட் போயிருவாரு. அது மட்டும் இல்லாம ஒரு நாள் கூட படப்பிடிப்புக்கு லீவே போட மாட்டாரு. ஆனா தன்னோட அரசியல் கட்சிக்காக இப்போ thalapathy பாத்தீங்கன்னா கோட் படத்தோட படப்பிடிப்புக்கு ஒரு நாள் லீவை போட்டு போயிருக்காரு. சோ இதுல இருந்தே தெரியுது அவர் முழுக்க முழுக்க சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வர விரும்புறாரு அப்படின்ட்டு. இந்த நிலைமையில தளபதியோட கட்சிக்கு இந்த ஒரு சின்னத்தை தான் அவர் செலக்ட் பண்ணி இருக்கிறதா ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பரவிட்டு இருக்கு. thalapathy கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படின்னு சொன்னதுமே அந்த கட்சியோட பேர் என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல எல்லாருமே இருந்தோம். சோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி தளபதியோட கட்சி பேர் உண்மையாலுமே வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலைமையில அடுத்ததா தளபதியோட கட்சிக்கு எந்த மாதிரியான சின்னம் கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. சோ நம்ம விசாரிச்ச வரைக்கும் தளபதியோட கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு சின்னத்தை செலக்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா கிரீடம் சின்னத்தை தான் தளபதியோட கட்சிக்கு செலக்ட் பண்ணிருக்கிறதா ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நாலஞ்சு சின்னத்தை செலக்ட் பண்ணி தளபதியோட சைட்ல இருந்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்களாம். அதுல முக்கியமா கிரீடம் சின்னம் தளபதிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த சின்னம் கிடைச்சது அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்ட்டு thalapathy பாத்தீங்கன்னா நினைச்சிட்டு இருக்காராம். சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதியோட கட்சிக்கு எந்த மாதிரியான ஒரு சின்னம் கிடைக்க போகுது அப்படிங்கறத. நெக்ஸ்ட் தளபதியோட கட்சிக்கு இந்த மாதிரியான ஒரு சின்னம் இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன ஒரு சின்னம் நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா உங்களை தேடி வரும். Thank you.